ஹாய்ங்க, முருகன் அருளால் என்னோடய எல்லா கடனையும் நான் எப்படி அடைச்சேன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கும் நிறைய கடன் இருக்கலாம், அதை எப்படி அடைக்க அடைக்கிறதுக்கு வேண்டுதல் வைக்கணும்னு தெரியாமல் இருக்கலாம். நானும் அந்த மாதிரி தான் இருந்தேன். அப்போது யூடியூப் சேனலில் வந்து ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார். அப்போது ரொம்ப கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு ஒரு கடன் இருந்துச்சு, லோன்லாம் நிறைய இருந்துச்சு. அது வீடு கட்டினால கொஞ்சம் வந்து எதிர்பார்க்காத நிறைய கடன் வந்து அதில் வந்துருச்சு. அதை சிக்கலில் எப்படி மாட்டினோன்னு எங்களுக்கே தெரில. அந்த மாதிரி வீடு கட்டுற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்கும். இப்போ அந்த கடன்லாம் எப்படி அடைக்கிறதுன்னு அதை வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் பிங்க் கலர் ஸ்கெட்ச் எடுத்து செவ்வாய்க்கிழமை ஒன்று டு ரெண்டு எழுதலாம். இல்லை ஷார்ப்பாக கரெக்டான எக்ஸாக்ட் டைம் சொன்னால் ஒன்று ஒன்று பதினாலு ஒன்று பதினஞ்சு ஒன்றே கால் மணிக்கு கரெக்டாக இதை எழுதணும். எழுதி இந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வந்து முருகரை வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி எவ்வளோ காசோ, நூறுரூபாவோ ஒரு ரூபாவோ ஐம்பது ரூபாவோ உங்களால் முடிஞ்ச காசை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் என்னோடய எல்லா கடனும் அடையணும், யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்க பேர் எல்லாத்தையும் நான் கதை கதையாக அதில் எழுதி வச்சுருப்பேங்க நிறைய. ஆனாலும் இப்போ வந்து கடன் மேக்ஸிமம் லோன் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு எல்லாமே. இப்போ ஒன்லி ஹவுசிங் லோன் மட்டும் போயிட்டுருக்கு. சைடில் நாங்கள் வாங்கின லோன் எல்லாமே அடைஞ்சிருக்கு. இப்போ நகை மீட்டணும்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை மாதிரி எழுதின ஃபுல்லாகவுமே போன ஜனவரிக்கு வந்து நான் முடிக்கும் போது ஜனவரிக்கே என்னோடய லோன் எல்லாமே முடிஞ்சிச்சு. அது முடிக்கும் போது நான் திருத்தணிக்கு போய் இல்லாதப்பட்டவங்களுக்கு எல்லாமே செஞ்சுட்டு வந்துட்டேன். இந்த காசில் திருத்தணிக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து திருப்பியும் அதே மாதிரி காசு நிறைய சேர்ந்துருக்கு. சரி, இதை வந்து ஒரு உண்டியல் போட்டு எடுத்து வச்சிடலாம், கோயிலுக்கு போகும்போது இதை வந்து இல்லாதவங்களுக்கு செலவு பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு இந்த காசெல்லாம் எடுத்து போட்டுருக்கேன். இந்த செவ்வாய்க்கிழமை வந்து கண்டினியூவாக ஃபஸ்ட்லேருந்து வந்து எழுத ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ வந்து இதில் எவ்வளோ அமௌண்ட் சேர்ந்துருக்குன்னு நான் எண்ணலை. போன டைம் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா அந்த மாதிரி சேர்ந்துருந்துச்சு. அப்போ திருத்தணியில் போயிட்டு கொஞ்சம் ஃபிசிக்கல் சேலஞ்சாக இருக்கவங்களுக்கு வந்து செஞ்சு செஞ்சுட்டு வந்தோம். அதே மாதிரி இந்த வாட்டியும் செய்யலான்னு இருக்குது. அதனால் இந்த காசை நான் எண்ணலை, எவ்வளோ காசு இருக்கோ அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் டைம் நான் எப்போ வந்து முருகர் கோயிலுக்கு போகணும் அப்போ வந்து இந்த காசை எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி கடன் இருந்தால் நீங்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் பிங்க் கலர் ஸ்கெட்சில் என்னோடய எல்லா கடனும் அடைஞ்சிடணும்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். மோஸ்ட்லி குளிகையில் பண்ணுங்கள், அப்போ வந்து ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இது பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே போன வீடியோவில் வந்து எப்படி எழுதணும்னு போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து ஏற்கனவே எழுதி வச்சதை வந்து எடுத்து காசை வந்து உண்டியில் போட்டிருக்கேன். இப்போ அதிகமாக தெரியுதுல, அதனால் எடுத்துகிட்டு இந்த உண்டியில் போட்டு இந்த உண்டியில் ரொம்ப உடனே நான் கோயிலுக்கு போய் செஞ்சுட்டு வரணும்னு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் கடன் அடையணும்னு மனசார முருகரை வேண்டுங்க. கண்டிப்பாக முருகர் வந்து அருளால் நம்ம எல்லா கடனும் அடைஞ்சு நிம்மதியாக இருப்போங்க. எல்லா மனுஷனுக்கும் என்னங்க தேவை வாழ்க்கையில்? நிம்மதியாக கடன் இல்லாத வாழ்க்கை தான் தேவைன்னு இருக்கோங்க. இப்போ இந்த உண்டியல் ரொம்ப பிறகு நான் கோயிலுக்கு எடுத்து போய் போட்டு வந்து செய்யலான்னு இருக்கேங்க. இப்போ இவ்வளோ பேப்பர் வந்து எழுதி வச்சுருந்தேங்க, என்னோடய கடன் அடையணும் கடன் அடையணும்னு. இப்போ வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கும் என்னோடய எல்லா கடனும் அடையணும்னு முருகரை வேண்டி இப்போ நான் இந்த நூறுரூவா வந்து இது உள்ளே வச்சு இதை பேக் பண்ணுவேன். இதை பேக் பண்ணி முடிச்சுட்டு இப்போ இதை வந்து ஒன் ம மத்தியானம் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் அந்த டைம் வந்து கரெக்டாக ஒன்றே கால் மணி டைம் எடுத்துக்கணும். அந்த டைமில் வந்து கரெக்டாக இதை எழுதி வச்சு அந்த பேப்பரை வந்து மடிச்சுட்டு விளக்கேற்றிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த பேப்பரை வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டு நம்ம வந்து இந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு தே அதாவது எப்படின்னா அக்னி மூலையில் வந்து பார்த்து சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு குபேர மூலையில் எடுத்துகிட்டு போய் இது வைக்கலாங்க. வீட்டில் இருக்கவங்க வீட்டில் பண்ணுங்கள். நான் வந்து கடை வச்சிருக்கனால இந்த டைமுக்கு என்னால் கடையில் தாங்க இருக்க முடியுது. அதனால் நான் கடையிலே ரெகுலராக ஏற்றுறதுன்னு வச்சுட்டேங்க. இப்போ வந்து முருகருக்கு குபேர விளக்கு ஏற்றிட்டு வேலுக்கு வந்து வழிபாடு பண்ணிவிட்டு இந்த இந்த வந்து வச்சு நான் சாமி கும்பிட்டு முடிச்சேங்க. இது மாதிரி தாங்க என் வேண்டுதல் நிறைவேறிச்சு. நீங்களும் உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றுங்க. என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.